வணக்கம். அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ். குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி நான்கு. இருவேறுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இருவேறு உலக உலகத்து அப்படின்னு என்ன தெரியுமா? இரண்டு வேறு ஊழ் பயன்கள் இருப்பது. அதாவது இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்மளோட ஏழு பிறவி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு பிறவிகளை வந்து ஒவ்வொரு உலகமாக எடுத்துகிட்டு அந்த இரண்டு வேறு உலகத்து, அந்த ரெண்டு பிறவிகள் வேறு வேறு பிறவிகளில் நாம் வந்து செய்யக்கூடிய நம்மளை வந்து வினை பயனானது அந்த விதியால் வந்து நம்மை வந்து சேருவது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த இருவேறு உலகத்து இயற்கைனா அந்த இயல்பான தன்மை, நாம் என்னென்ன பயன் வினைகளை செய்தோமோ அதற்கான அந்த பலனானது திருவேறு, அதாவது எப்படி வந்து வரும் அப்படின்னா, அது எந்த மாதிரியான இரண்டு விஷயங்களாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான இந்த குறளில் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, திருவேறு செல்வம் சேருவதற்கான விதி என்பது ஒன்று இருக்கும். ஆனால் வந்து செல்வம் சேரும், ஆனால் அவர்களுக்கு வந்து எந்த விதமான அறிவும் அறிவும் இருக்காது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயம் வந்து நடக்கும் அவங்களோட விதிப்பயன்படி. இன்னொன்று தெள்ளியராதலும் அப்படின்னா தெளிந்த அறிவுடையவராக இருப்பார், ஆனால் வந்து செல்வம் என்பது சேராமல் இருப்பவராக இருப்பார். அப்படியும் வந்து ஒரு விதமான அவங்களுக்கு வந்து ஒரு விதி அமையப்பெறும். ஸோ அது ஒரு தனி, அதுதான் வேறு தனி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து இருவேறு வினை பயன்கள் வந்து ஒருவருக்கு கிடைக்கும். அது எப்படின்னா, செல்வம் இருந்து அறிவற்றவர்களாக இருக்கலாம், அறிவில் அல்லாதவர்களுக்கு வந்து செல்வம் அமைய அறிவில் அல்லாதவர்களாக இருந்து செல்வம் அமையப்பெற்றவர்களாக இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: இருவேறு ஊழ் பயன்களது இயல்பான தன்மையானது தெளிவற்றவர்க்கு செல்வம் சேருவதற்கான விதியாகவும், மற்றது தெளிந்த அறிவுடையவர்க்கு செல்வம் இல்லாது இருப்பதுமான விதியாகவும் தனித்தனியாக அமையலாம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.